கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட இன்றைய வேத வார்த்தை சகரியா எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும். ஆமாங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஸோ தேவனுடைய ஆவினால தான் எல்லாமே ஆகும். ஸோ சில நேரங்கள் நம்முடைய பலத்தை கொண்டு, நம்முடைய திறமையை கொண்டு, நம்முடைய படிப்பு, நம்முடைய ஞாலஜி, நம்மளுடைய அறிவை கொண்டு நாம் இதை சாதிச்சிருவோம் என்று சொல்லி அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம், ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்கிறாரு, நம்முடைய பலத்தை நம்ம என்ன செய்கிறோம், நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம பலத்தை கொடுத்த தேவன் மீது அந்த நம்பிக்கை என்ன செய்கிறோம், தவறி விடுகிறோம். அதனால் நாம் தோற்று போகிற ஒரு கேள்விக்குறியோட வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாளில் ஸோ தேவனோட வார்த்தை சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தில் இல்லை, ஸோ தேவனுடைய ஆவினால தான் ஆகும். சில நேரம் நம்ம தன்னிச்சையாக நம்ம செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நாம் எப்பொழுது நம்ம இணைந்து தேவனோ முன்வைத்து நம்ம ஒரு ஓட்டத்தை நாம் ஓடும் பொழுது அந்த ஓட்டம் அது ஜெயமாக மாறும். ஸோ என் அன்பு சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு இணைந்து தேவனுக்கு முன்வைத்து நம்ம ஒரு ஓட்டத்தை, ஒருவேளை நம்முடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தேவனை முன்வைத்து ஒரு ஓட்டம் ஓடணும்னா அது ஜெயம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். God bless you. Thank you.